கட்சியின் மூத்த சட்டத்தரணி, நம் எல்லோரினுடைய அன்பிற்கினிய மூத்தவர் நம் அண்ணன் தடா சந்திரசேகர் அவர்களுக்கும் என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். சட்டம் படித்துக் கொண்டிருந்த மாணவர்களும் சட்டத்துறை வழக்கறிஞர்களும் தான் களத்திலே நின்று போராடினார்கள். இது சரித்திர சான்று, இதை எவரும் மறுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு சட்டம், சிறை, நீதிமன்றம் அதை பற்றி அச்சம் இல்லை. இங்கே இருந்த தலைநகரில் இருந்த சட்டக்கல்லூரியை புறநகருக்கு வேற இடங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவை இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏன் இருந்தது? எந்த பிரச்சனைனாலும் இங்கே இருக்கிற சட்டக்கல்லூரி மாணவர்கள், அங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் வீதிக்கு வந்து போராடி வருகிறார்கள். உடனடியாக அது ஊடகத்தில் செய்தியாகி விடுகிறது, அது உலகம் பூரா தெரிந்து விடுகிறது. இந்த பிரச்சனையை தடுக்க என்ன பண்ணலாம், எங்காவது ஒரு ஓரத்தில் தள்ளிடுவோம்னு இந்த சட்டக்கல்லூரி அப்புறப்படுத்தினார்கள். அதற்கும் அந்த போராட்டத்திற்கும் நின்றவர்கள் நானும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் தான். இங்கே நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத இது வழக்கறிஞர் கட்சி தான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கட்சி தொடங்கப்படும் போது தொள்ளாயிரம் வழக்கறிஞர்கள் இருந்தார்கள். என் தம்பி ஆனந்தராஜுக்கு, குறிப்பா விஜயராவனுக்கெல்லாம் தெரியும். அரிதினும் அரிதா ஆனந்தராஜெல்லாம் இந்த கூட்டத்தில் பார்த்தோன்னா எனக்கே பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. கோவைக்கு போய் இறங்கினோடனே எங்கடா ராகவே, எங்க ஆனந்தன், ஆனந்த் என்ன செய்யறான்னு கேட்பேன். அப்ப தம்பிகள் சொல்லுவாங்க, இங்கே வேலையா இருக்கார். உணர்வோடு இந்த உறவு தொடர்பும் அருந்து போகாம பார்க்கணும். ஏன்னா களத்துல பெரும் வீரர்கள் இடைவெளி விட்டால் அது தொய்வா வந்துடும். அந்த இடத்திலிருந்து வரும்போது நம்மக்கிட்ட அளவு கடந்த கோபமும் வெறியும் தவிர வேற எதுவுமே நம்மகிட்ட இல்லை. அப்ப அதுல நம்ம இந்த களத்துக்கு வர்றோம். நம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறவர் இந்திய பெருநாடு இல்லாத பன்னாட்டு சமூகம் தடை செய்து வச்சிருக்கிறது, ஒரு பயங்கரவாதி என்று பழியை சுமத்தி. தமிழீழ தேசிய இராணுவமான விடுதலை புலிகள் அந்த பெயரை உச்சரிக்க முடியாது, அதையும் சொல்ல முடியாது, தலைவர் பேரையும் சொல்ல முடியாது, சொன்னா வழக்கு. அந்த நிலையில் அந்த நிலையில் தொடர்ந்து அதை பேசி பேசி வழக்குகளை எதிர்கொண்டு எதிர்கொண்டு நம்ம அன்னைக்கு உடைச்சு உடைச்சு வந்திருக்கோம்னா அதுக்கு பெரிய பின்னன் பின்புலமாக இருந்தது நமக்கு இருந்த வழக்கறிஞர்கள் படைதான். அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. பேசிய என் அன்பு பாண்டியராஜன் கூட சொன்னாங்க, நம்ம இந்தியாவிற்கென்று வழக்கறிஞருக்கு ஒரு நாள் இருக்கு, தமிழ் தேசியத்திற்கென்று இல்லைன்னு அது நம்ம ஏற்கனவே அறிவிச்சிட்டோம். நம்ம பாட்டனார் வ உ சி பிறந்த தினத்தை தமிழ் தேசிய வழக்கறிஞர் நாளாக, அதை சட்டத்துறை நாளாக கொண்டாடணும்னு. நமக்கு உங்களுக்கு தெரியும், நமக்கு இருக்கிற ஒரே சிக்கல் பொருளாதார வலிமை இல்லாததுதான். எனக்கு மாயோன் பெருவிழா நடத்தணும்னு ஆசை இருக்கும், கண்ணகி பெருவிழா நடத்தணும்னு ஆசை இருக்கும், திருமுருக பெருவிழா நடத்தணும்னு ஆசை இருக்கும், சிவ இரவுகள் நடத்தணும்னு ஆசை இருக்கும். ஆனால் காசு இருக்காது. பிரச்சனை அதுதான். ஒரு சுவரொட்டி ஒட்டி ஒரு இது பண்ணி ஒரு கூட்டத்தை போட்டு நடத்துறதுன்னா அதுக்குன்னு ஒரு பொருள் செலவு இருக்குது, அது நம்மகிட்ட இல்லை. அது ஒரு காலம் வரும்போது எல்லாம் முறையாக நடக்கும். ஆனால் நமக்கு கனவு இருக்கு, அந்த கனவை நடைமுறை செயல்படுத்த தான் நம்ம இவ்வளவு போராடும். இந்த மண்ணில் பிறந்த எவனுக்கும் சலுகை வேண்டியதில்லை, உரிய உரிமை தான் வேணும். அதுல நீங்க தெளிவா இருந்துக்கணும். நம்முடைய பாட்டனார் அயோத்தியாச பண்டிதர் சம பங்கு என்பதையே ஏற்கல. அதுக்கு பிறகு ரொம்ப நாள் கழிச்சுதான் அண்ணல் அம்பேத்கர் அந்த கருத்தை வலியுறுத்துறார். உரிய உரிமை, அந்த வார்த்தையில தெளிவாக்கணும் நீங்க. சம பங்குனா எப்படி? நீ பன்னெடுங்காலமா மாளிகையில் இருப்ப, நான் மண்குடிசையில கீழே இருப்பேன். நீ கல்வி மறுக்கப்படாத சமூகத்தில் பிறந்த நூறாண்டுகளுக்கு மேலே பல நூறாண்டுகளா கல்வி பெற்று வருகிறாய். நான் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்திருக்கிறேன். இந்த தலைமுறையில தான் பள்ளிக்கூடம். நான் பிறந்த அரணையூரிலே நான் அஞ்சாவது பட்டதாரி. அப்படின்னா எங்க அப்பாவுக்கு கையெழுத்து மட்டும் போட தெரியும், கடிதம் கிடையாது, படிப்பாங்க, அவ்வளவுதான். என் அம்மாவுக்கு அதுவும் தெரியாது. அப்புறம் நாங்க படிச்சு கையெழுத்து போட கத்துக் கொடுத்தோம். அப்ப நானும் பன்னெடுங்காலமா கல்வி பெற்றுக்கிட்டு வர அவனும் பொதுத்தளத்துல ஒரே இடத்துல போட்டி போடணும்னா எப்படி? இவர் தினம் ஜிம்முக்கு போய் நல்லா உடற்பயிற்சி உடலை உறுதியா வச்சிருக்கிறாப்ல. எனக்கு ஒருவேளை சோறு கூட கூட இல்லை, அது இடுப்புக்குள்ள எனக்கு விளங்காது, எனக்கு உடல் நோயிட்டு இருக்கிறேன். ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கோட்டை தொடணும்னா எப்படி? இங்க எங்க சம பங்கு இருக்குது? இங்க அரசியல்லே இல்லையே. சம உரிமை சம வாய்ப்பு என்பது எங்கே இருக்கிறது? நாட்டின் தேசிய மலரை ஒரு கட்சி சின்னமா வச்சிருக்குது. தேர்தல் நேரத்தில் எல்லாரும் சின்னங்களை மறைக்கிறீர்கள், கையை எப்படி மறைப்பீர்கள்? எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக உதயசூரியன் என்று ஒரு சின்னத்தை ஒரு கட்சி வச்சிருக்குது. ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக ரெட்டாலைன்னு ஒரு சின்னத்தை வச்சிருக்குது. புதிதாக இன்னைக்கு வருகிற ஒரு ஜனநாயக ஆற்றல் ஒரு கட்சி ஒரு சின்னத்தை வாங்கினால் ஒரே தளத்தில் நின்று போட்டி போட வேண்டும் என்றால் இது எப்படி சம உரிமை, சம வாய்ப்பு, சம உரிமை எப்படி வருது? இது எப்படி எடுத்துக்கிறது? அவன் கொளுத்த பணத்திற்காக ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி முதலீடு செய்யறான். நம்ம அந்த வட்டி காசை கூட செலவு பண்ண முடியாம தவிக்கிறோம். ரெண்டு பேரும் ஜனநாயகத்தில் சம வாய்ப்பு சம உரிமைனா எங்கே இருக்குது? எங்க இருக்குது?
அதனால இந்த நாட்டில் சலுகை என்கிற சொல், போனஸ், மானியம், இந்த இலவசம், இந்த சொல்கள் அழித்து ஒழிக்கப்படணும். இந்த நிலை ஒழிக்கப்படணும். என்னை இருமுறை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே தொண்ணூறு நாள் ஆறு மாதங்கள் அடைத்தார்கள். அதிலே ஓராண்டுக்கு மேல ஓராண்டு கிட்ட உள்ளே இருந்துட்டேன். இரண்டு முறையும் நீதியரசர் எழுப்பி தர்மாராவ், இரண்டாவது முறை ஐயா எழுப்பி தர்மாராவ் கூட நம்முடைய ஹரிபரந்தாமனும் இருந்தாங்க. இரண்டு முறையும் சீமான் மீது போடப்பட்ட இந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குது, தேவையற்று அவர் மீது போடப்பட்டிருக்குன்னு சொல்லி என்னையை விடுவித்தார்கள். அப்ப ஆறு மாசங்கள்ல உள்ள இருந்தது தொண்ணூறு நாள், தொண்ணூத்தஞ்சு நாள், நூறு நாள் விடுதலை செஞ்சுமே அவன் அந்த ஊர் வள அந்த ஊர்ல எனக்கு பிணை தராம பத்து நாள் இழுத்து நூறு நாள் புதுச்சேரியில வச்சிருந்தாங்க. அப்ப நான் இந்த தேவையில்லாம தவறா பயன்படுத்திய அரசுக்கு என்ன தண்டனை? ஓராண்டு நான் உள்ள இருந்துட்டேன், என்னுடைய இழப்பு என்ன சட்டம் இது? இன்றைக்கு என்ன? இன்றைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வழக்குல என்ன? எந்த அடிப்படையில் நீங்க எவ்வளவு நாள் ஆறு மாசம் உள்ள வச்சு விட்டுற நீ போ. அப்ப அவருடைய இழப்பு, அவர் உடல் நலிவுடுவது, அவருடைய வருவாய் இழப்பு, அவர் குடும்பத்தாரின் துயரம், இதுக்கு யார் பொறுப்பேற்பது? இது எப்படி, எந்த மாதிரியான சட்ட வரைவு? ஒரு நாடு, ஒரு நீதி, ஒரு நீதி பொதுநல வழக்கு போகுது, மதுக்கடைகளை மூடுங்க, இது பல குடிகளை, நாட்டின் குடிகளை அழிக்குது அப்படின்ட்டு ஒரு பொதுநல வழக்கு. நீதி நீதி சொல்லுது, நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீதி என்ன சொல்லுது? மதிப்புமிக்க நீதி, அரசின் கொள்கை முடிவு. எது அரசின் கொள்கை முடிவு? சாராய கடை நடத்துவது, அதில் தலையிட முடியாது என்று நாட்டின் உயர்ந்த நீதி சொல்லுது. நீதி சொல்லுது. நீட்டு தேர்வு, அரசு ஒரு கொள்கை முடிவெடுக்குது, இந்த நீட்டிலிருந்து விலக்களியுங்கள் என் மாநில பிள்ளைகளுக்கு. யாரு? அரசு கொள்கை முடிவெடுக்குது. நீட்டு தேர்விலிருந்து விலக்களியுங்கள் என்று நீதிமன்றத்திற்கு வழக்கு அரசே போடுது. அதுக்கு என்ன தீர்ப்பு? அதுக்கு என்ன நீதி சொல்லுது? இல்லை, எழுதுங்கள். மக்கள் குடிக்கிறதில் மக்களே பொதுநல வழக்கு, அதில் அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது என்று சொன்ன நீதி, அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்துக் கொண்டு போகுது, அதில் தலையிடுது, எழுது என்பது. இந்த நீதி போற்றத்தக்கதா தூற்றத்தக்கதா என்பதை சட்டம் படித்த நீங்களே சொல்லுங்க. இது எப்படி எடுத்துக்கிறது? காலை என்ன சொல்றான்? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல போய் அவன் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பேசும்போது அவன் சொல்ற வார்த்தை, நான் இந்திய நிலப்பரப்பு முழுக்கும் குறுக்கும் நெடுக்குமா பயணிச்சு பார்த்துட்டேன், ஒரு பிச்சைக்காரனை கூட நாம் பார்க்கலங்கிறான். ஒரு திருடனை கூட, ஒரு பிச்சைக்காரனை கூட நாம் பார்க்கல. அவ்வளவு அறம் சார்ந்த மக்களாக அந்த மக்கள் இருக்கிறாங்கிறான். நீ வேணா பாரு, அவன் எப்படா இவ்வளவு கீழே வந்தான் பாருங்க. இவ்வளவு இந்த நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் இவ்வளவு கேவலமா வந்தான். ஒரு பிச்சைக்காரன் ஒரு திருடனை கூட பார்க்கல. அவ்வளவு என்ன சொல்றது, அவ்வளவு நியாய உணர்வு அந்த மக்கள்கிட்ட இருக்குன்றான். அதை அழிக்காத வரை நாம் அவனை அடிமைப்படுத்த முடியாதுன்னு முன்வைக்கிறான். அதுக்கு முதல்ல என்னன்னா, அவன்கிட்ட அறம் சார்ந்த கல்வி முறை இருக்குடா, நன்னெறி சார்ந்த கல்வி முறை இருக்குடா, அதை ஒழிக்கணும்டாங்கிறான். அதுக்கு எனக்கிட்ட ஒரு பாடத்திட்டம் இருக்குடாங்கிறான். அதை விளக்குறான், புரசீடுங்கிறான். இதுதான் நடந்தது. அதை தான் இன்ன வரைக்கும் படிச்சுட்டு இருக்கோம். என்றால் நம்ம வளர்கிற ஒரு இயக்கத்திற்கு, ஒரு இயக்கத்தின் பிள்ளைகளுக்கு அவர்கள் மீது அவசியமற்று, உங்களுக்கு தெரியும் நம்ம பிள்ளைகள் மீதெல்லாம் அவசியமற்று போடப்படுகிற வழக்குகளுக்கு அச்சுறுத்தி விரட்டணும்னு நினைப்பாங்க. சீமான் பின்னாடி இவ்வளவு இளைஞர்கள், இளைய பிள்ளைகள் போகிறார்களே. இப்ப நீங்க எதுக்கு எண்ணெய போடணும் என் மேல? நீங்க சரியான நிர்வாகிகள் ஆண் மக்களா இருந்தா அந்த எண்ணெயை யார் மேல போட்டிருக்கணும்? மனச்சான்றுபடி சொல்லுங்க, யார் மேல போட்டிருக்கணும்? என் மேல போட்டிருக்கணும். ஏன்னா என் தம்பி கார்த்தியோ துரைமுருகனோ என் தம்பி விஷ்ணுவோ நான் பேசுனதான் பேசுறான். இசை மதிவான புதுசா ஒன்னும் பேசல. என் பிள்ளைய நான் என்ன பேசணும்னா அதான் பேசுறான். நீ சரியான என் மேல எண்ணெயை போட்டு நீ உட்காரு என்னன்னு நீ கேட்க வேண்டியதானே? என கேட்ட பல முறை நீ என்கிட்ட கனடால வச்சு விசாரிச்சுட்ட, அமெரிக்கால வச்சு விசாரிச்சுட்ட, இங்கேயே வச்சு வச்சு விசாரிச்சுட்ட. நாங்கள் அழுத்தம் கொடுத்தால் நீங்கள் அச்சு ஏதாவது என்ன என்ன நினைப்பீங்க அப்படின்னு. நீங்க கொடுக்குற அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரி இருக்கான்னு நான் கேட்டேன். வேணா யார்கிட்ட? ராகிட்ட. நாங்க உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தா என்ன செய்வேன்? நீங்க அழுத்தம் கொடுத்தா பயப்படுற ஆள் மாதிரி நான் தெரியுறேனா உங்களுக்குன்னு கேட்டேன். இப்ப இல்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்பன்னா கொடுத்து பாருன்னு இருப்பேன். இப்ப புரியுதா? புரியுதா? ஏ ஒண்ணுமில்லா பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரவாதின்னு சொன்ன ஒருத்தனை என் தலைவனை தூக்கி நிறுவி நிறுவி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா கொண்டாந்து அது சும்மாவா இருக்கு? ஏன்னா எத்தனையோ ஆண்டுகளா வழிபட்ட முருகனை மாத்தி இந்த பேரை வரைஞ்ச முருகன் தான் அன்னைக்கு தெரு தெருவா இருக்கான் பாரு. அவன் பார்த்தா இப்ப சங்க இலக்கியத்தில் முருகன் போட்டிருக்கான். நான் வரைஞ்ச முருகன் என்ன பாரு, வேணா பாரு. எந்த பேருந்து இந்த பாறை உந்துல பின்னாடி ஏன் முருகன், திருமண அழைப்புதல்ல அச்சுல ஏன் முருகன். ஏன் அவன் ஏன் பாட்டேன் ஏன் முருகன், ஏன் முருகன் வெள்ளையா இருப்பான்னா அது ஏழா இருப்பானா? என் பாட்டை எப்படிடா வெள்ளையா இருப்பேன்? அதுல மலைக்காடுகள்ல வாழ்ந்த மலைகள்ல வாழ்ந்தவன் எப்படி வெள்ளையா இருப்பான்? என்னை விடவும் கருப்பா இருப்பான்.
பிடிச்சி வச்ச கொலக்கட்டை மாதிரி வேலை இப்படி வச்சுக்கிட்டு நிக்க வச்சுக்கிட்டேன் நீ. அவன் சிக்ஸ் பேக்கெல்லாம் இல்ல, அவன் இப்ப சிக்ஸ்டீன் பேக்ஸ் கூட வச்சுட்டு நின்றுப்பான். அவன் என்னத்தையோ ஒண்ணு எழுதி வச்சு எங்களை நம்ப வச்சு, அவன் காலத்துல ஏது பொண்ணு நகை அணிகலன் இங்க ஒண்ணு போட்டுக்கிறாரு, இங்க ஒண்ணு போட்டுறாரு. இந்த வள்ளி திருமண நாடகத்திலும் பாத்தீங்கன்னா தங்கத்துல கிரீடம் மட்டும் வருவாப்புல நம்ம முருகன். நம்ம பார்த்தா என்னடா அந்த காலத்துல அவன் தான் சொல்றான், கல்லாயுதம் இருந்த இடத்தில் வேலாயுதம் செஞ்சவன் நான். முத முத தப்பு தப்பா கற்பிச்சு வச்சு நம்மளை காலி பண்ணிட்டானுங்க. தலைவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நீ என்னவாவும் இரு அந்த கோட்டுக்குள்ள, என் நாட்டுக்குள்ள வரும்போது தமிழனாரு, நீ அங்கே என்னவா இரு, எந்த சாதியாவரு எந்த மதமாவரு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, இங்கே நீ தமிழன். அப்படி வந்தாவா, அப்படி வர வச்சதுனாலதான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக அந்த படையை உறுதியாக வைத்தவரால சண்டை செய்ய முடிஞ்சது. அதேதான் இங்கேயும். அதே மாதிரி அவருக்கு தலைவருக்கு இரண்டு சீருடை என்றால், நேற்று வந்து இயக்கத்தில் சேர்ந்தவன் எடுத்தோடனே உடுப்பு கொடுக்க மாட்டாங்க, பயிற்சி முடிச்சு களத்துக்கு போகும்போதுதான் சீருடை, சீருடைக்குன்னு ஒரு தகுதி. அப்படி கொடுக்கும் போது அவனுக்கு ரெண்டு சீருடை தான். மற்றவர்களுக்கும் தலைவனுக்கு இருக்கிற ஒரே வேறுபாடு, மற்றவர்கள் ஒரே ஒரு குப்பி உயிரை உருக்கி விஷக்குப்பிக்கள் அடைத்து வைத்த சைனடு குப்பி என்றால், நம்முடைய தலைவன் இரண்டு குப்பி போட்டிருப்பான் பாரு, ரெட்டை கயிறு போட்டிருக்கான் பாத்துக்க. எந்த சூழ்நிலையிலும் எதிரி இடத்திலே என் உயிர் சிக்கிவிடக் கூடாது என்பதுதான். உங்களுக்கு தெரியாது பாருங்க, இப்படி சொல்றேன் பாருங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது எங்க அண்ணன் எங்க அண்ணன் சொல்றாப்புல, எனக்கு படிப்பிக்கும் போது தலையே போனாலும் தகவல் வெளியில போகக்கூடாது, தகவல் வெளியில கொண்டு போற மாதிரி ஆட்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடாது. எனக்கு சொல்றாப்புல, தலையே போனாலும் தகவல் வெளியில போயிடக்கூடாது. அது ராணுவ அரசியலுக்கு சரி, மக்கள் அரசியல் எனக்கு படிப்பிக்கும் போது அது சொல்லும்போது நான் சிரிக்கிறேன். தலையே போனாலும் தகவல் வெளியில போகக்கூடாது, அப்படிப்பட்ட ஆட்கள் அருகில் இருக்கணும்னு. எங்க அண்ணன் மட்டும்தான் செல்லம்மா அவர்கிட்ட பேசுவாப்புல, பொட்டண்ணன் மட்டும். மற்றவங்க எல்லாம் அமைதியா இருப்பாங்க. அவ அண்ணன் வயதை ஒத்தவர், அவர் மூத்தவர் கூட பேச மாட்டாங்க. இவரு பேசுவாப்புல, எடுத்து கொடுப்பா. ஆ என்னட்டு சொல்ல கேட்க சொல்றாப்புல, தலை போ தலையே போயிட்டா தகவல் எப்படி வெளியில போகும் அப்படின்னு கேட்க கேட்க சொல்றாப்புல. அப்படி கேளு அப்படின்னு. தலையே போயிட்டா அப்புறம் எப்படி தகவல் வெளியில போகும் அப்படின்னு சொல்ல இவர். ஆ அந்த தகவல் தான் வெளியில போக கூடாதுங்கிறேன். எப்படி தராரு பாருங்க. தலையே போனாலும் எப்படி தலையே போயிடுச்சுங்கிற தகவல் கூட வெளியில போக கூடாதுங்கிறப்பல.
எப்படி எப்படிப்பட்ட ஆளு பாருங்க, அந்த மாதிரி ஆளு. நம்ம எப்படிப்பட்ட பூநகரியில சண்டை நடக்குது, அண்ணன் வந்து தமிழ்ச்செல்வனுக்கு கால் போயிருது, ஒரு கால் போயிருது, அந்த சண்டையில தான் போயிருது. இன்னொரு போராளிக்கும் பக்கத்துல கால் போயிருது. காடே அதிர்ற மாதிரி அவர் கதறி அழுகிறாப்ல, வலி தாங்க முடியல. அண்ணனுக்கும் கால் போயிருச்சு. இந்த காலோட இழுத்து இழுத்துக்கிட்டு அந்த கதறிக்கிட்டு இருக்கிற தம்பிக்கிட்ட போறாப்ல. போய் இதை யார் சொல்றாப்ல, எங்க அண்ணன் சொல்றாப்ல, உங்க ஆள் எப்படிப்பட்ட ஆளுன்னு, அவனுக்கு அவனுக்கு இருக்கிற நகைச்சுவை உணர்வு அவ்வளவுன்னு சொல்லி சொல்றாப்ல. தமிழ்ச்செல்வன் நான் போகும்போது இறந்து தொண்ணூறு நாட்கள் ஆயிருது. ஆனாலும் அவர் அதை அதை நினைவூட்டுறாரு. இது எப்படின்னா இப்படி கிட்ட போயிட்டு, அல்லாத ஏன் அழுகிற, ஐயோ அண்ணா கால் அண்ணா, அண்ணா கால் அண்ணா அப்படின்னு ஒண்ணு. இவருக்கு கால் போயிருச்சு, எனக்கு என்னடா போயிருச்சுன்னு அவர் சொல்லல. அல்லாத அல்லாத அங்க பாரு, அவனை பாரு, தலையே போயிருச்சு, அழுதுகிட்டா இருக்கேன் அப்படின்னு. அந்த நேரத்துல அந்த நேரத்துல கூட அவர் அப்படி அப்படி இப்ப நகைச்சுவையா அப்படி சொல் சொல்றாப்ல அவன் அந்த போராளிகிட்ட, டேய் பக்கத்துல ஒருத்தன் தலையே போயிருச்சு, கழுத்தே போயிருச்சு, பேசாம இருக்கான்டா, நீ ஏன்டா கால் போனதுக்கு கத்துற, புரியுதா, கழுத்தே போயிருச்சு சும்மா கிடக்குறான். அப்பா அவ்வளவு உறுதியான இதெல்லாம் ஒரு இழப்பாடா அப்படின்னு. நீங்க நீங்க உங்களுக்கு தெரியும், அண்ணன் பால்ராஜ் வந்து எப்படிப்பட்ட வீரன் தெரியும் உங்களுக்கு. ஆனையிறவை எப்படி அடிச்சு பிடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். இழந்து விட்ட நிலத்தை மறுபடி சண்டையிட்டு எடுத்தது நம்ம தலைவர் தான். அதுல அண்ணன் தான் முதன்மை தளபதி. நீங்க இந்த தண்ணிக்குள்ள போறப்ப காட்சிகள் இருக்கு, அவரு இந்த கட்டை கால் தானே, இந்த கால் சகதிக்குள்ள மாட்டிக்கிடும். இந்த கட்டை காலை இப்படி எடுத்து எடுத்து வச்சு அவர் போறத வாக்கில பேசிக்கிட்டே அவர் போறதை பார்க்கும்போது ஒரு ஒரு வெறி நமக்கு வரும் பாருங்க. காலு இல்லை, ஆனால் ஒரு காலும் அவனுக்கு அந்த வலி வலி இல்லை, வருத்தம் இல்லை. ஏன்னா தாயக விடுதலைங்கிற ஒரு பெரும் கனவை அவன் தூக்கி நின்ட்டான். அந்த மாதிரி நம்ம நமக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நமக்கு எந்த ஆதரவும் இல்லாத பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு அரண் தான் நம்முடைய சட்ட பாதுகாப்பு அரண், நம்முடைய வழக்கறிஞர் பாசறை தான் நமக்கு இருக்கிற பாதுகாப்பு. அதுல அதை நீங்க வந்து இன்னும் என்னுடைய விருப்பம் இன்னும் பல மடங்கு, இப்ப நிறைய பேர் எல்லாரும் வந்துட்டீங்கன்னு நான் சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர் வர முடியாம இருக்கலாம். இன்னும் நம்முடைய சட்ட பாசறையை இன்னும் நீங்க வலிமைப்படுத்தணும். இந்த தேர்தல் நேரத்துல உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு குறைவு. அது முடிஞ்சு இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சு இருபத்தொன்பதுக்குள்ள இன்னும் பல மடங்கு என்னுடைய அன்பு தம்பிகள் முதன்மை பொறுப்புல இருக்கிற கொஞ்சம் பயணம் பண்ணுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் இளம் வழக்கறிஞர்கள், படித்திருக்கிறவர்கள், கூட படித்த உங்களோட இருக்கிறவர்கள், நம்ம உணர்வுல இருக்கிறவங்களை சேர்த்து சேர்த்து செய்யலாம். அதுக்கப்புறம் இப்ப உங்களுக்குள்ள இருக்கிற தேர்தலுக்கு நீங்களே ஒரு முடிவு பண்ணி முடிவு பண்ணி வச்சிருப்பீங்க. ஒரு வேட்பாளரை கொடுங்க, அதுக்கு வந்து அன்னை யார் யார்கிட்ட பேசணும், யார் யாருடைய ஆதரவை பெறணும்னு சொல்லுங்க, அதை நான் செய்கிறேன். நீங்க எல்லாம் பேசி ஒற்றுமையானாலே நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய ஒரு ஒரு ஒருத்தரை பொறுப்புக்கு கொண்டு வந்துட முடியும். அது நமக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். அப்புறம் நீங்க ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய வேலை, ரொம்ப அரிதினும் அரிதா ஒரு ரெண்டு இடங்கள்ல தான் பிழை நிகழ்ந்திருக்குது. ஒரு தடவை பாராளுமன்றத்தில் உதகையில் நீலகிரியில் வேட்பாளர் போடுவதில் கையெழுத்து தவறிட்டது. இப்போ கடந்த முறை இருபத்தி ஒண்ணுல ஒட்டப்பிடாரத்தில் பத்து கையெழுத்து போடுற இடத்துல அந்த அதிகாரிகள் மேல பிழை இருக்கு. எப்பவுமே அதிகாரிகள் இந்த இடத்துல சரிபார்க்கணும், பத்து பிழை இருக்குது, இந்த கையெழுத்து போடணும், நீங்கன்னு வாங்கணும். அது கூட அதுக்கு தானே அதிகாரி. அதை ஒரு குறையா காட்டி வேட்பாளரை நிராகரிக்கிறது என்பது பெருந்தவறு நடந்துச்சு. அதுல நூத்தி பதினைந்து பெண்ணுல நூத்தி பதினாறு பெண் தான் போட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, மாற்று வேட்பாளர் கட்சியில ஒரு பெண் அப்படின்னா பெண், எந்த சமூகத்துக்கு கட்சி கொடுக்குதோ, பிரதிநிதித்துவம் கொடுத்து வாய்ப்பு கொடுக்குதோ அதே சமூகத்தை சார்ந்த பெண் கொடுக்கணும். ஒரு ஆண் என்றால் மாற்று ஆண் தான். அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெண்ணை கொடுத்து அதுக்கு மாற்றா ஒரு ஆண் நிறுத்தி நின்றுட்டாரு. அந்த பெண் நிராகரிக்கப்பட்டவன வழியே இல்லாம இவரை நிறுத்த வேண்டியதாயிட்டு. அந்த தவறுகள் இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சின்னு சொல்லக்கூடாது, இது இது ஒரு அரசியல் அடிமைப்பட்டு கிடக்கிற, உரிமை இழந்து உணர்விழந்து எல்லாம் இழந்து வீழ்ந்து கிடக்கிற ஒரு தேசியனத்தின் விடுதலைக்கான, அரசியல் விடுதலைக்கான ஒரு புரட்சிகர படை. இது அப்படிதான் சொல்லணும். நீங்க ஆயுதம் மிச்சம் வச்சதை அரசியலாய் வென்று முடிக்க வேண்டும் என்றால் எப்படி வென்று முடிக்கிறது? முப்பத்தைந்து ஆண்டு காலம் தலைவர் போராடி இருக்கிறார். நாம பதினைந்து ஆண்டு காலம் போராடிட்டு பதினாறு ஆண்டுல கால் எடுத்து வைக்கிறோம். நம்மளும் ஒன்றும் குறைச்சு களத்துல நிக்கல. ஆனால் நாம வெல்ல முடியும். எப்படி? அவன் தான் சொன்ன ஆயுதத்தை கீழே வச்சுட்டு வா, நான் அரசியல் தீர்வை பெற்றுத்தாரேன்னு. இப்ப வச்சுட்டா நாங்க வந்துட்டோம், எங்களுக்கு அரசியல் தீர்வை பெற்றுத்தான்னு சண்டை போடணும். அதுக்கு குறைஞ்சபட்சம் இந்த நிலத்தில் வலிமையான அரசியலும் இந்த நிலத்தின் அதிகாரமும் நமக்கு கைவரப்பெறணும். அதான் இருக்கிற கடைசி வாய்ப்பு. அப்பதான் அந்த ஆயுதம் மிச்ச வச்சதை நாம் அரசியலால வென்று முடிக்க முடியும். அதனால இம்முறை இம்முறை இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கும் நம் பிள்ளைகளுக்கு மிகுந்த கவனமாக ஒரு இரண்டு மூன்று வழக்கறிஞர்கள் இந்த சென்னை முழுக்க பார்த்து கொள்வார்கள். இரண்டு மூணு வழக்கறிஞர்கள் இப்ப தம்பி ஆனந்த் விஜயராவன் இருக்காங்கன்னா அவங்க கோவை ஈரோடு, அதை ஈரோட்டில் இருக்கிறவங்க அவங்க ஈரோட்டில் தம்பி கார்த்திக் இருக்கா, இங்கே என்ன மதுரைன்னா தம்பி தினேஷ் கார்த்திக், இந்த தம்பி திரு திருன் திருமாறன், அங்க திருநெல்வேலினா ரூபேஷ், இந்த மாதிரி நாங்க பாத்துக்கிறோம். முன்கூட்டியே தயாரிச்சு வச்சுக்கணும்.
நம்மளுக்கு ஒரு பெருமை இருக்குது. இந்த கட்சியில நம்ம புதுசு புதுசா நம்ம பிள்ளைகள் வந்தாலும் பேரம் பேசி ஒரு பத்து லட்ச ரூபா தாரம் போயிரு, ஒரு ஐம்பது லட்ச ரூபா தாரம் போயிரு அப்படின்னு சில கட்சியெல்லாம் நீ என் பங்காளி வடிவேல் சொல்ற நிற்கும் இடத்திலிருந்தே இன்னொரு கட்சிக்கு தாவுகிற இந்த ஆக்குக்கா கட்சியிலிருந்து இப்படி இப்படி சொல்வார்ல, அந்த மாதிரி நம்ம பிள்ளைகள் இதுவரை செஞ்சதில்லை, இதுவரை செஞ்சதில்லை. இனி எந்த காலத்திலும். ஏன்னா நாம் வந்து தலைவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்னன்னா, ஒரு படையின் வலிமை என்பது ஆள் பலத்திலேயோ ஆயுத பலத்திலேயோ கிடையாது. அந்த படையில் இருக்கிற வீரர்களின் உடல் வலிமையும் உள்ள உறுதியும் தான்ங்கிறார். அதுல நம்ம கட்சியில வந்து இருக்கிற நம்ம தேர்வெடுக்கிற வேட்பாளர் பிள்ளைகள் வந்து உள்ள உறுதி கொண்டவர்கள், லட்சிய உறுதி கொண்டவர்கள். அதனால அவர்களை எனக்கு தெரியும், ஒவ்வொரு வேட்பாளர்கிட்டையும் எவ்வளவு பேரம் பேசினார்கள் அவர்கள். அதெல்லாம் இதெல்லாம் எங்க அண்ணன்ட்ட போய் பேசிக்கிறீங்க, நாங்க அதுக்கெல்லாம் செய்ய வா நான் ஆள் இல்லை என்று பேசி போன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் நம் பிள்ளைகள், நாமும் தவறு செய்ய விட்டுறக்கூடாது. எப்படின்னா, என்னதான் மாற்று வேட்பாளர் வச்சிருந்தாலும் நம்ம வந்து சரி அதிலே சரியானவரை தான் நிறுத்தியிருப்போம். அவரே களத்துக்கு போற மாதிரி எல்லா வேட்பு மனுக்களும் ஏற்கப்பட்டதுங்கிறது தான் முதல் வெற்றி செய்தி. முதல்ல நமக்கு களத்துல.